Hi partner, A and B are partners. அப்போ பார்ட்னர்ஷிப்பில் என்ன question? Calculate interest on drawings. Interest on drawings நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, அதில் என்னென்னு பார்க்குறோம். A withdraw at the end of the month. End of the மந்த்னா பொதுவாக டக்குன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸுக்கு அவர் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். அதே நேரத்தில் for the last six month, ஆறு மாதம் வித்ட்ரா பண்ணியிருக்காரு லாஸ்ட்டு. அப்போது இதில் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாஸ்ட் சிக்ஸ் மந்த் அப்போ October thirty, March thirty one. October தேர்ட்டிக்கு ஃபைவ் மந்த்துக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு, இதுக்கு கிடையாது. அப்போ ரெண்டுக்கும் ஆவரேஜு டூ பாயிண்ட் ஃபைவ் மந்த்துக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். சிக்ஸ் மந்த்து வித்ட்ரா பண்ணியிருப்பார், ten thousand each, six percentage interest, two point five மந்த்துக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ ஒர்க் அவுட் பண்ணினா seven fifty interest on drawings. Okay.